ஹாய், என் இனிய உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு தான் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் படுத்துடுறேன். முந்தா நாள் இருந்துச்சு வீடியோ போட்டேன், நேற்று போட முடியலை. நேற்று ரொம்ப உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து படுத்திருக்கோம். இன்றைக்கி தான் கொஞ்சம் எழுந்திரிச்சு வந்திருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்கேன். தொண்ணூறு சதவீதம் நல்லா வந்துட்டேன். இன்னும் பத்து சதவீதம் தான். பத்து சதவீதம் நல்லா வந்தால் போதும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து டேமேஜ், ரொம்ப டேமேஜ் ஆகிட்டேன். சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரும் போதும், தொட்டு தொட்டு பேசும் என் துன்பம் எல்லாம் தீரும். சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரும் போதும், தொட்டு தொட்டு பேசும் என் துன்பம் எல்லாம் தீரும். கண்ணே உன் கைப்பட்டால் பட்டமரம் பூவாகும், பட்டமரம் பூவாகும். ஓ ஓ ஓ சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரும் போதும், தொட்டு தொட்டு பேசும் என் துன்பம் எல்லாம் தீரும். அம்மா நீ இல்லாம பசி தூக்கம் வராது. நான் தான் ரோட்டில் போயெல்லாம் அடிக்கடி ரோட்டில் நின்று பைத்தியம் மாதிரி பாட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ரோடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கேன். முத முத நல்லூரில் வந்து பள்ளக்காடு புதில் ரோட்டில் நின்று போட்டேன். அதோட உடம்பு சரியில்லை, படுத்துட்டேன். இப்போ தான் எழுந்துச்சி சரியாக வீடியோவும் போட முடியலை, வியூவர்ஸும் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியலை. அடிக்கடி தான் நம்ம வீடியோ தானே பழக்கம். அடிக்கடி ரெண்டு ரெண்டு போவோம், மூணு போவோம், பத்து போவோம், இவ்வளோ தானே. அப்படியே டக்குன்னு நின்று போயிடும். பரவாயில்ல, போகிறது போட்டும், ஒருத்தர் பார்த்தாலும் சரி பரவாயில்ல. எனக்கு ஒருத்தர் பார்த்தாலும் ஒரு கோடி பார்த்தது மாதிரி. என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் ரொம்ப உடம்பு முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். இந்த உடம்பு முடியாமல் இருக்க சூழ்நிலை என்னை வந்து பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. தனியாக இருந்து தவிக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கே உதவி செய்ய ஆள் இல்லாமல் நான் தவிக்கிறேன். சரிங்களா? சேலை கொண்டு வந்தீங்களா? இல்லை. எனக்கே சப்போர்ட் பண்ண ஆள் இல்லாமல் நான் பாட்டுக்கு தவிக்கிறேன். ஒரு கஞ்சி வச்சு ஆள் கஞ்சி வச்சு கொடுக்க கூட ஆள் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகுது நான் படுத்து. ஏதோ எழுந்திரிச்சிட்டேன், இந்த தெய்வத்து புண்ணியத்தில் எழுந்திரிச்சிட்டேன். சரிங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எனக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க முடிஞ்ச வரைக்கும். என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, யார் இல்லாதவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini. என் இனிய உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் பத்திரமா இருங்க. பனி நேரம் பார்த்து வெந்நீரை வெந்நீரை குடிங்க, பச்சை தண்ணி குடிக்காதீங்க. Okay bye.